வணக்கம். இது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக இன்றும் தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். செய்திகளுக்குள் உங்களை வரவேற்றுக் கொள்ளும் நான் மலரவன். முதலில் தாயக செய்திகள். நாட்டு மக்கள் எதிர்பார்க்கும் நல்லாட்சிக்கு தேவையான பலமும் மக்களின் கனவுகள் நனவாக்கும் ஆற்றலும் தற்போதைய அரசாங்கத்திற்கு குறைவில்லாமல் கிட்டியுள்ளதாக ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். அவர் வெளியிட்டுள்ள விசேட அறிக்கையிலேயே இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஒரு நாடாக நாம் தற்போது எதிர்நோக்கி வரும் சிரமங்களை போக்கக்கூடிய வல்லமை தற்போதைய அரசாங்கத்திற்கு கிட்டியுள்ளது. மக்களுக்கு வழங்கிய வாக்குறுதிகளின் அடிப்படையில் தமது ஆட்சி காலத்தில் அவர்களது கொள்கைகளையும் திட்டங்களையும் வெற்றிகரமாக நிறைவேற்றுவதே தேசிய மக்கள் சக்திக்குள்ள சவாலாகும். வளமான நாடு அழகான வாழ்க்கை என்ற தேசிய மக்கள் சக்தியின் தேர்தல் விஞ்ஞாபனத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ளவாறு நாட்டு மக்களின் அபிலாசைகளை கட்டியெழுப்பும் இயலுமை தேசிய மக்கள் சக்திக்கு உதயமாக வேண்டும் என நாம் பிரார்த்திப்பதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் பிரதான எதிர்க்கட்சியான ஐக்கிய மக்கள் சக்தி நாடாளுமன்றத்திற்கு உள்ளேயும் வெளியேயும் ஜனநாயகத்தின் அடிப்படையிலான மக்களின் அனைத்து உரிமைகளையும் பாதுகாக்கும், சமூக நீதியை பாதுகாக்கும் நல்லாட்சியாக புதிய அரசாங்கத்திற்கு அதிகபட்ச ஆதரவை வழங்க தயாராக உள்ளதாக ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். மேல் மத்திய சப்ரகமுவ, ஊவா, தென் மற்றும் வடமேல் மாகாணங்களில் இரவு வேளையில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. மேல் சப்ரகமுவ மற்றும் மத்திய மாகாணங்களில் சில இடங்களில் எழுபத்தி ஐந்து மில்லிமீட்டருக்கு அளவில் ஓரளவு பலத்த மழை பெய்யக்கூடும். வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் சில இடங்களில் காலை வேளையில் மழை பெய்யக்கூடும் எனவும் எதிர்பார்க்கப்படுவதாக அந்த திணைக்களம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அத்துடன் மேல் சப்ரகமுவ, மத்திய மற்றும் ஊவா மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் சில இடங்களில் காலை வேளையில் பனிமூட்டமான நிலை எதிர்பார்க்கப்படுவதாகவும் வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. ஒற்றையாட்சிக்கு எதிராகவே வடக்கு கிழக்கு தமிழ் மக்கள் வாக்களித்துள்ளதாக தமிழ் தேசிய கட்சியின் செயலாளர் நாயகம் எம் கே சிவாஜிலிங்கம் தெரிவித்துள்ளார். வடமராட்சி ஊடக இல்லத்தில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் கலந்து கொண்ட அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணத்தில் தேசிய மக்கள் சக்திக்கு எண்பதினாயிரம் வாக்குகள் மாத்திரமே கிடைத்துள்ள போதிலும் சமஷ்டியையே வலியுறுத்தும் தமிழ் தரப்புகளுக்கு ஒரு லட்சத்தி ஐம்பதினாயிரம் வாக்குகள் கிடைத்துள்ளதாக தமிழ் தேசிய கட்சியின் செயலாளர் நாயகம் எம் கே சிவாஜிலிங்கம் தெரிவித்துள்ளார்.
இந்த முறை பொது தேர்தலில் தாங்கள் எதிர்பார்த்த அளவு ஆசனங்களை பெற்றுள்ளதாக ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனையின் தலைவர் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச தெரிவித்துள்ளார். கொழும்பில் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் வைத்து அவர் இதனை தெரிவித்துள்ளார். தேசிய மக்கள் சக்தியின் வெற்றி ஒரு நேர்மறையான முன்னேற்றம் என கூறிய அவர், வெற்றி பெற முடியுமா என்பதனை நிரூபிக்க புதியவர்களுக்கு வாய்ப்பு வழங்கப்பட வேண்டும் என்றும் குறிப்பிட்டுள்ளார். இந்த நாட்டு மக்களே வாக்களித்து புதியவர்களை நாடாளுமன்றத்திற்கு அனுப்பியுள்ளார்கள். மக்கள் ஆணையை நாம் மதிக்க வேண்டும். எனினும் தொடர்ந்தும் வெற்றிக்கான போராட்டத்தை கைவிடப் போவதில்லை என தெரிவித்த முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச அரசியலிலிருந்து ஓய்வு பெறுவது இல்லை எனவும் அறிவித்துள்ளார். இதேவேளை ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனையின் தேசிய பட்டியல் நாடாளுமன்ற உறுப்பினராக அந்த கட்சியின் தேசிய அமைப்பாளர் நவால் ராஜபக்ச தெரிவு செய்யப்பட்டுள்ளார். கொழும்பில் இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பில் அந்த கட்சியின் பொதுச் செயலாளர் சாகர கரியவசம் இதனை தெரிவித்துள்ளார். நமால் ராஜபக்ச கடந்த பொதுத் தேர்தலில் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனையின் சார்பில் தேசிய பட்டியல் வேட்பாளர்களில் ஒருவராக பெயரிடப்பட்டிருந்தார். பொது தேர்தல் முடிவுகளின்படி ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன இரண்டு ஆசனங்களையும் ஒரு தேசிய பட்டியல் ஆசனத்தையும் கைப்பற்றியுள்ளன. எதிர்வரும் இருபத்தி ஓராம் திகதி ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்கா அரசாங்கத்தின் கொள்கை பிரகடனத்தை முன்வைக்க உள்ளார். இதன்படி அன்று பிற்பகல் மூன்று மணியளவில் ஜனாதிபதி கொள்கை பிரகடனத்தை முன்வைக்க உள்ளதாக நாடாளுமன்ற தொடர்பாடல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. இதேவேளை பத்தாவது நாடாளுமன்றத்திற்கு புதிதாக தெரிவு செய்யப்பட்ட உறுப்பினர்களுக்கு நாடாளுமன்ற முறைமை தொடர்பில் விளக்கம் அளிப்பதற்காக மூன்று நாட்கள் செயலமர்வை நடத்துவதற்கு திட்டமிடப்பட்டுள்ளது. இந்த செயலமர்வு எதிர்வரும் இருபத்தி ஐந்து, இருபத்தி ஆறு மற்றும் இருபத்தி ஏழாம் தேதிகளில் நடைபெற உள்ளதாக அரசியலமைப்பு சபையின் பேச்சாளர் ஒருவர் தெரிவித்துள்ளார். எனினும் எதிர்வரும் பதினெட்டாம் தேதி முதல் இருபதாம் தேதி வரை புதிய நாடாளுமன்ற உறுப்பினர்களை பதிவு செய்வதற்கான நடவடிக்கை முன்னெடுக்கப்பட உள்ளது. இந்த பணிகள் காரணமாக எதிர்வரும் பதினெட்டாம் தேதி முதல் இருபத்தி இரண்டாம் தேதி வரை நாடாளுமன்ற ஊழியர்களின் விடுமுறை ரத்து செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை புதிய நாடாளுமன்ற கூட்டத்தொடர் எதிர்வரும் இருபத்தி ஓராம் தேதி காலை பத்து மணிக்கு கூட உள்ளது. முதலாவது அமர்வு நாளில் சபை மண்டபத்தில் இடம்பெறும் செயல்பாடுகளில் நாடாளுமன்ற செயலாளர் நாயகத்திற்கே பிரதான பொறுப்புகள் காணப்படுகிறது. முதலாவது நாளில் நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்காக விசேடமான ஆசன ஒதுக்கீடுகள் எதுவும் இருக்காது என்பதுடனும் விரும்பிய ஆசனத்தில் அமர்வதற்கான வாய்ப்பு கிடைக்கும். செங்கோல் சபை மண்டபத்தில் வைக்கப்பட்ட பின்னர் நாடாளுமன்றம் கூட்டப்பட வேண்டிய நாள் மற்றும் நேரம் அடங்கிய ஜனாதிபதியின் அறிவிப்பு வெளியிடப்பட்ட விசேட வர்த்தமானி அறிவிப்பு நாடாளுமன்ற செயலாளர் நாயகத்தால் வாசிக்கப்படுவது முதலாவது விடயமாக முன்னெடுக்கப்படும். அதன் பின்னர் அரசியலமைப்பின் அறுபத்தி நான்கு ஒன்று உறுப்புரை மற்றும் நிலையியல் கட்டளை இலக்கம் நான்கு, ஐந்து மற்றும் ஆறு ஆகியவற்றின் ஏற்பாடுகளின் பிரகாரம் சபாநாயகரை நியமித்தல், சபாநாயகரின் பதவி பிரமாணம், நாடாளுமன்ற உறுப்பினர்களின் பதவி பிரமாணம் என்பன இடம்பெறும். நாடாளுமன்றத்திலுள்ள எந்த ஒரு உறுப்பினரையும் சபாநாயகராக தெரிவு செய்து நியமிக்க முடியும். எனினும் உறுப்பினர் குறித்த முன்மொழிவுக்கு அமைய தேர்ந்தெடுக்கப்பட்டால் அந்த உறுப்பினர் சபாநாயகராக செயலாற்றுவதற்கு விரும்புகின்றாரா என்பதனை முன்கூட்டியே நிச்சயப்படுத்திக் கொள்ளல் வேண்டும். எவராவது உறுப்பினர் ஒருவரின் பெயரை சபாநாயகராக தெரிவு செய்யுமாறு உறுப்பினர் ஒருவர் முன்மொழிந்து மற்றொருவர் வழிமொழிய வேண்டும் என்பதுடனும் இது தொடர்பில் விவாதம் மேற்கொள்ள முடியாது. முதலில் சபாநாயகர் ஒருவரை தெரிவு செய்ய வேண்டும் என செயலாளர் நாயகம் சபைக்கு அறிவிக்க வேண்டும். இதன்போது எவராவது ஒரு உறுப்பினர் தனது ஆசனத்திலிருந்து எழுந்து நின்றால் குறித்த உறுப்பினரின் பக்கம் செயலாளர் நாயகம் பார்த்து நிற்க அந்த உறுப்பினரின் யோசனை சபைக்கு முன்வைக்கப்படும். ஒருவருடைய பெயர் முன்மொழியப்பட்டுள்ள சந்தர்ப்பத்தில் வேறு நபர்களின் பெயர்கள் உள்ளனவா என செயலாளர் நாயகம் சபையிடம் வினாவுவது கட்டாயமாகும். அவ்வாறு வினாவும் போது பிறிதொரு நபரின் பெயர் முன்வைக்கப்பட்டிருக்காவிட்டால் குறித்த உறுப்பினர் சபாநாயகராக தெரிவு செய்யப்படுவார். இந்த சந்தர்ப்பத்தில் குறித்த உறுப்பினரின் பெயரை முன்மொழிந்து மற்றும் வழிமொழிந்த உறுப்பினர்கள் இருவரும் கையில் பிடித்து சென்று அவரை ஆசனத்தில் அமர்த்துவது வழமையாக பின்பற்றப்படும் சம்பிரதாயமாகும். சபாநாயகர் பதவிக்கு இரண்டு உறுப்பினர்களின் பெயர்கள் முன்மொழியப்பட்டிருந்தால் இரகசிய வாக்கெடுப்பு நடத்தப்படும். இதேவேளை அரசியலமைப்பின் முப்பத்தி மூன்று ஆ உறுப்புரையின் பிரகாரம் நாடாளுமன்ற கூட்டத்தொடர் ஒன்றின் ஆரம்பத்தில் அரசாங்கத்தின் கொள்கை பிரகடனத்தை நாடாளுமன்றத்தில் முன்வைப்பதற்கு அரசியலமைப்பின் முப்பத்தி மூன்று ஆவண்ணா உறுப்புரையின் பிரகாரம் நாடாளுமன்றத்தின் வைபவ ரீதியான அமர்வுகளில் தலைமை தாங்குவதற்கும் ஜனாதிபதிக்கு அதிகாரம் காணப்படுகின்றது. அதற்கு அமைய நாடாளுமன்றத்தின் ஒவ்வொரு கூட்டத்தொடர் ஆரம்பத்தின் போதும் அரசாங்கத்தின் கொள்கை பிரகடனம் ஜனாதிபதியால் சமர்ப்பிக்கப்படுகின்றது. இதன் போது ஜனாதிபதியால் அவரது அரசாங்கத்தின் எதிர்கால நோக்கம் தொடர்பிலான விளக்கமான பகுப்பாய்வு கொள்கை பிரகடனத்தினூடாக நாடாளுமன்றத்திற்கும் மக்களுக்கும் முன்வைக்கப்படும். அத்துடன் அரசியலமைப்பின் எழுபது ஒன்று உறுப்புரைக்கு அமைய நடப்பு நாடாளுமன்றத்தின் கூட்டத்தொடரை முடிவுக்கு கொண்டு வருவதற்கு ஜனாதிபதிக்கு அதிகாரம் உள்ளது. கூட்டத்தொடரை முடிவுக்கு கொண்டு வரும் போது அதுவரை நாடாளுமன்றத்தில் காணப்பட்ட அனைத்து அலுவல்களும் இடைநிறுத்தப்படுவதுடனும் குற்றப்பிரேரணை தவிர்ந்த அதுவரை சபையில் இடம்பெற்று வந்த அனைத்து செயல்பாடுகளும் தற்காலிகமாக நிறுத்தப்படும். அவ்வாறு கூட்டத்தொடர் முடிவுக்கு கொண்டு வரப்பட்ட பின்னர் புதிய கூட்டத்தொடர் வைபவ ரீதியாக ஆரம்பித்து வைக்கப்படுகின்றது. அவ்வாறு புதிய கூட்டத்தொடர் வைபவ ரீதியாக ஆரம்பித்து வைக்கப்படும் போது ஜனாதிபதியால் அரசாங்கத்தின் கொள்கை பிரகடனம் முன்வைக்கப்படுகின்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டு புதிய அரசியலமைப்பு பிரகடனப்படுத்தப்பட்டதை அடுத்து புதிய கூட்டத்தொடர் ஆரம்பிக்கும் போது ஆசன உரைக்கு பதிலாக அரசாங்கத்தின் கொள்கை பிரகடன உரை ஜனாதிபதியால் முன்வைக்கப்படும் முறை அமலுக்கு வந்தது. முதல் நாள் அமர்வு ஆரம்பத்தில் அரசாங்கத்தின் கொள்கை பிரகடன உரை ஜனாதிபதியால் முன்வைக்கப்படாத சந்தர்ப்பங்களும் காணப்படுகின்றன என்பது குறிப்பிடத்தக்கது. நாடாளுமன்ற தேர்தலில் தனி பெரும்பான்மையை பெற்றுள்ள ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்காவை இந்திய உயர்ஸ்தானிகர் சந்தோஷியா சந்தித்து தமது வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளார். ஜனநாயக நாடாக இந்தியா இந்த மக்கள் ஆணையை வரவேற்பதாகவும் மக்களின் நலனுக்காக இருதரப்பு உறவினை மேலும் வலுவாக்க உறுதி கொண்டுள்ளதாகவும் இந்திய உயர்ஸ்தானிகர் தெரிவித்துள்ளார். அதே நேரம் இரு நாடுகளுக்கிடையிலான நீண்டகால நட்பை முன்னேற்றுவதற்கு இலங்கையின் தலைவர்களுடன் இணைந்து பணியாற்றுவதற்கும் எதிர்பார்த்துள்ளதாக இலங்கையிலுள்ள பிரித்தானிய உயர்ஸ்தானிகரகம் தெரிவித்துள்ளது. கொழும்பிலுள்ள பிரித்தானிய உயர்ஸ்தானிகரத்தின் உத்தியோகபூர்வ எக்ஸ் பக்கத்தில் இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை இலங்கையின் பாராளுமன்ற தேர்தலில் தெரிவு செய்யப்பட்ட வேட்பாளர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவிப்பதாக இலங்கையிலுள்ள ஜப்பானிய தூதுவரகம் தெரிவித்துள்ளது. இலங்கையுடனான ஆழமான நம்பிக்கை மற்றும் நட்பை தொடர்ந்தும் முன்கொண்டு செல்வதற்கு எதிர்பார்ப்பதாகவும் ஜப்பானிய தூதுவர் ஆக்கியோ தெரிவித்துள்ளார். கட்டுநாயக்கா சர்வதேச விமான நிலையத்தில் வைத்து பதினெட்டு கோடியே அறுபது லட்சம் ரூபாய் பெறுமதியான போதைப் பொருட்களுடன் வெளிநாட்டு பெண் ஒருவர் கைதாகியுள்ளார். அவரிடமிருந்து இருபத்தி இரண்டு கிலோகிராம் ஹுஷ் மற்றும் ஹசிஸ் ரக போதைப் பொருட்கள் பறிமுதல் செய்யப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. குறித்த நபரை கொழும்பு நீதிவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்டதன் பின்னர் அவரை எதிர்வரும் இருபத்தி இரண்டாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு உத்தரவிடப்பட்டுள்ளது. தாய்லாந்தைச் சேர்ந்த முப்பத்தி ஏழு வயதுடைய பெண் ஒருவரே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். அவர் இலங்கையில் அழகுக்கலை நிலையம் ஒன்றை நடத்தி வருகின்றமை விசாரணைகளில் தெரிய வந்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. நாடாளுமன்ற தேர்தலில் தனி பெரும்பான்மையை பெற்றுள்ள ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்கா தலைமையிலான தேசிய மக்கள் சக்திக்கு உலக நாடுகள் வாழ்த்துக்களை தெரிவித்து வருகின்றன. இதன்படி ஜனாதிபதியின் தலைமைத்துவம் மற்றும் அவரது தொலைநோக்கு பார்வை என்பவற்றின் மீது மக்கள் கொண்டுள்ள நம்பிக்கை இந்த தேர்தலூடாக வெளிப்படுத்தப்பட்டுள்ளதாக பாகிஸ்தான் பிரதமர் தெரிவித்துள்ளார். தமது எக்ஸ் பக்கத்தில் அவர் இந்த வாழ்த்துச் செய்தியை பதிவிட்டுள்ளார். இதன்படி இலங்கையுடனான தங்களது நெருக்கமான நீண்டகால உறவுகளை மேலும் விரிவுபடுத்துவதற்கு பாகிஸ்தான் உறுதியாக உள்ளதாகவும் அந்த நாட்டின் பிரதமர் தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. வலிமை மிகுந்த வாக்குகளால் எனக்கு ஆணை வழங்கிய மக்களுக்கு எனது மனப்பூர்வமான நன்றி. உரத்தோடும் உறுதியோடும் எனது தமிழ் தேசிய பயணம் தொடரும். இவ்வாறு இலங்கை தமிழரசு கட்சியின் யாழ்ப்பாணம் கிளிநொச்சி தேர்தல் மாவட்டத்திலிருந்து மீண்டும் நாடாளுமன்றத்திற்கு தெரிவாகியுள்ள சிவஞானம் சிறிதரன் தெரிவித்தார். தனது வெற்றி குறித்து ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த போது அவர் மேற்கொண்டவாறு கூறினார். அவர் மேலும் தெரிவிக்கையில், திட்டமிட்டு பின்னப்பட்ட சதிவலைகளில் உள்ளிருந்தவாறே தமிழ் தேசியத்தின் இருப்புக்காக போராட தலைப்பட்ட என்னையும் எனது பாதையையும் ஏற்று வலிமைமிகு வாக்குகளால் ஆணை வழங்கிய மக்களுக்கு எனது மனப்பூர்வமான நன்றி. உரத்தோடும் உறுதியோடும் எனது தமிழ் தேசிய பயணம் தொடரும். தர்மத்தின் வாழ்வுதனை சூதுகவும் மீண்டும் தர்மமே வெல்லும் என்றார் அவர். நேர்கள் நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக தாயக செய்திகள். இனி தொடர்ந்தும் தமிழருவியில் இடம்பெறுபவை சர்வதேச செய்திகள். நாசாவிற்கு போட்டியாக விண்வெளியில் சீனா அமைத்து வரும் டியாங்காங் விண்வெளி மையத்தில் பணியாற்றி வரும் விண்வெளி வீரர்களுக்கு தேவையான உபகரணங்கள் சரக்கு விண்கலம் மூலம் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளன. ராக்கெட் மூலம் ஏவப்பட்ட டியான்ஜோ எட்டு சரக்கு விண்கலம் இரண்டே கால் மணித்தியாலத்தில் சீனா விண்வெளி மையத்துடன் சென்றிணைந்தது. நிலவின் நிலப்பரப்பில் குடியிருப்புகளை அமைப்பதற்காக சீனா விஞ்ஞானிகளால் உருவாக்கப்பட்ட பிரத்யேக செங்கலம் பூமியிலிருந்து அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது.
கடந்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் மட்டும் முப்பத்தி ஐந்து பேர் கொல்லப்பட்டதாகவும் ஹமாஸ் அமைப்பினர் ஆளும் காசா பகுதியின் சுகாதாரத்துறை அமைச்சகம் தெரிவித்துள்ளது. காசாவின் அருகே உள்ள ஜபாலியா மற்றும் பெய்ட் லாக்லியா பகுதிகளில் இஸ்ரேல் இராணுவத்தினர் தொடர்ந்தும் தாக்குதல் நடத்தியிருப்பதாக அறிவிப்பு வெளியாகியுள்ளது. மேலும் ராபா பகுதியில் நடத்திய தாக்குதல்களில் ஏராளமான பயங்கரவாதிகளை ஒழித்து பயங்கரவாத உள்கட்டமைப்பு தளங்களையும் தகர்த்து ஏராளமான ஆயுதங்களை கைப்பற்றியதாக இஸ்ரேல் தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. லெபனானிலிருந்து இஸ்ரேல் மீது ஹிஸ்புல்லா பயங்கரவாத அமைப்பினர் ராக்கெட் தாக்குதல்களை நடத்தியுள்ளனர். இஸ்ரேலின் வடக்கு பகுதியிலுள்ள நகரங்களை குறிவைத்து அறுபத்தி ஐந்து ராக்கெட்டுகளை ஏவிய ஹிஸ்புல்லா அமைப்பினர் தாக்குதல் நடத்தியுள்ளன. இந்த ராக்கெட்டுகள் இஸ்ரேலிய வான் பாதுகாப்பு அமைப்பு மூலம் சுட்டு வீழ்த்தப்பட்டன. அதேவேளையில் லெபனான் மீது இஸ்ரேல் தாக்குதலை தீவிரப்படுத்தியுள்ளது. லெபனானில் செயல்பட்டு வரும் ஹிஸ்புல்லா அமைப்பினரை குறிவைத்து அதிரடி வான்வழி தரைவழி தாக்குதல் நடத்தி வருகிறது என்பது இங்கே குறிப்பிடத்தக்கது. நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள் வாயிலாக தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள் இத்துடன் நிறைவு பெறுகின்றன. செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். இதுவரை நேரமும் தமிழருவியின் பிரதான செய்திகளோடு இணைந்திருந்த அத்தனை நேர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு மீண்டும் நாளையும் இதே போன்று ஒரு பிரதான செய்திகள் வாயிலாக உங்களை நான் சந்திக்கின்றேன். விடிந்திருக்கின்ற இன்றைய பொழுது உங்கள் எல்லோருக்கும் ஒரு நல்ல பொழுதாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் மலரவன். நன்றி, வணக்கம்.